அதுக்கப்புறமா இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து க்யூப் க்யூபாக வெட்டிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் தண்ணி சேர்த்துட்டு அந்த பேனில் வந்து இதெல்லாத்தையும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இது கொதி வரணும். பாதி கொதித்தோடனே எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெந்திருக்காது. நல்லா வெந்திருந்தால் தான் இது வந்து டேஸ்ட் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற அளவுக்கு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நசுக்குனா உடஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பதத்தில் எடுத்து வச்சு ஆற விட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. அப்போ தான் வந்து இது வெடிக்காது, இல்லைன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு தேவையான அரைக்கிற பொருளெல்லாம் பார்த்துருவோம். அரைக்கிறதுக்கு வந்து எனக்கு கையளவு தான் தெரியும், அதனால் தேங்காய் சேர்த்துருக்கேன் 1.5 கையளவுக்கு. அதுலேயே கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன்.
ஃபுல் வீடியோ லிங்க்கில் இருக்குது, டச் பண்ணி பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டதுக்கப்புறமா திரும்ப தாளிப்பு வந்து கிராம்பு, பட்டை, சோம்பு, அப்புறம்.